காடுவெட்டி சோழன் ஒரு முடிவுக்கு வந்துடுறான். வலிந்து போய் நாம பாண்டிய மன்னனுக்கு ராஜேந்திரனுக்கு பொண்ணு கொடுக்கறத விட அந்த பாண்டிய மன்னனோட தம்பியே விரும்பி வந்து உங்க பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்கன்னு கேக்குறான். அப்போ இதுதான் நமக்கு பெருமை புகழ், நாம இந்த ராஜசிங்கனுக்கே கல்யாணம் பண்ணி வச்சிருவோம்னு சொல்லி ராஜேந்திரனோட தம்பி ராஜசிம்மனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடறான். கல்யாணம் பண்ணி வச்சதும் இப்ப என்ன பண்றாங்க, ரெண்டு பேருமா சேர்ந்து இந்த ராஜேந்திர பாண்டியனுக்கு ஒரு ஓலை எழுதி அனுப்புறாங்க. அதுல என்னன்னு எழுதியிருக்கு தெரியுமா? மன்னா ராஜேந்திர பாண்டியரே, உங்களுடைய தம்பிக்கும் எனது மகளுக்கும் திருமணம் நடந்து விட்டது. அதனால நீங்க பாண்டிய நாட்டை உங்க தம்பி கிட்ட ஒப்படைச்சு விடுங்க. இல்லைன்னா சோழப்படை உங்கள் நாட்டிற்குள்ள வந்து போர் தொடுத்து பின் போரில் வெற்றி கொண்டு அந்த பதவியை வந்து நாங்க ராஜசிம்மனுக்கு கொடுத்து அரசனாக்கி விடுவோம் என்று எழுதியிருந்தான். இதை பார்த்ததும் ரொம்ப கஷ்டமாயிடுத்து ராஜேந்திர பாண்டியனுக்கு. என்னடா இது, நல்லவன் நினைச்சோம், இவனே நமக்கு இவ்வளவு கெட்டது பண்ணிட்டான், கூட இருந்த தம்பி இப்படி துரோகி ஆயிட்டானேன்னு கஷ்டப்பட்டுட்டே நேரா சொக்கநாதர் கிட்ட ஓடுறாரு. கோவிலுக்கு போய், சொக்கா எம்பெருமானே, உன்னை வந்து வழிபட்ட காடு வெட்டி சோழன் உன்னுடைய பக்தர்னு நம்பிதானே நான் நட்பு கொண்டேன். ஆனா இவ்வளவு ஒரு ஏமாத்து வேலையை செய்வான்னு நான் நினைக்கலையே. நான் என்ன பண்ணுவேன்? சோழர்கள்ட்ட அவ்வளோ படை இருக்கு, அத்தனை பேரும் ஏன் ஒண்ணுமே தப்பு புரியாம என்கிட்ட வந்து படையை எடுத்து என்ன வந்து ஆட்சியை விட்டு போக சொல்றாங்களே, நான் என்னப்பா தப்பு பண்ணேன், நீ என் கூட துணையா இருக்கணும்ப்பான்னு மண் மனம் வருந்தி கண்ணீர் மல்கி சிவபெருமான்கிட்ட கேட்கறான் இந்த ராஜேந்திர பாண்டியன். உடனே அந்த குரல் வானத்துல கேக்குது, பாண்டியனே நீ கலங்காதே, உன்னுடைய சிறிய படையுடன் நாளை சோழனை எதிர்கொள்வாய், வெற்றி உமக்கே, அதற்கு நான் பொறுப்பு அப்படின்னு அந்த தெய்வ வாக்கு சொல்றது. இதை கேட்டதும் ரொம்ப சந்தோஷம் ராஜேந்திர பாண்டியனுக்கு. அரண்மனைக்கு நிம்மதியா போய் மறுநாள் சோழனா சோழன் கூட போர் புரியத்துக்காக ஆயத்தமாறான்.